ஒரு 7 மாசம் கழிச்சு என்னுடைய லைஃப்ல ஆரம்பிக்க போகிற இப்படிலாம் ஒரு மகிமையான லைஃப் வந்து நமக்கு ஆரம்பமாக போகிறது என்கிற சின்ன க்ளூ கூட இல்லை. எனக்கு இல்லை, என் ஒய்ஃபுக்கும் இல்லை.
எஸ்.
அல்லேலூயா.
ஹalleluya.
அந்த அனுபவத்துல தான் உங்களுக்கு நான் சொல்றேன். மேபி அடுத்த மாசம் கூட ஆரம்பிக்கலாம்,
ஆமென்.
அல்லது இந்த மாசமே ஆரம்பிக்கலாம்,
எஸ்.
அல்லது இந்த வருஷ இறுதிக்குள்ள ஆரம்பிக்கலாம்.
எஸ்.
ஆனா எந்த சைனையும் தராமலேயே அது நடக்க போகுது என்பதற்கான சின்ன அறிகுறியை கூட கொடுக்காமலே நம்மளோட இடைப்படுகிற ஆண்டவர்.
இடைபடுகிற ஆண்டவர்.
அல்லேலூயா.
ஹalleluya.
அழைப்புக்குள்ள நாம் போறதுக்கு முன்னாடி அழைப்பு என் வீட்டுக்குள்ள வந்துருச்சு.
ஆமென்.
எந்த பாட்டு மூலமா?
உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு கற்றுத்தாரும் தெய்வமே.
எனக்கு கற்றுத்தாரும் தெய்வமே jesus
உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு கற்றுத்தாரும் தெய்வமே.
கற்று. என்ன முத முதல்ல 97 டிசம்பர்ல ஆண்டவர் சந்திச்சு, டிசம்பர் மாதம் கடைசி வாரத்துல தான் என்னை சந்திக்கிறார். ஒரு நொடியில என்னுடைய ரட்சிப்பு. திமிர் பிடிச்சோன்னா உள்ள போயிட்டு அந்த சின்ன ஆராதனை ஒரு 50 பேர் 40 பேர் இருப்பாங்க. அந்த சால்வேஷன் நடந்து முடிஞ்சு நான் வந்து அந்த சர்ச்சை விட்டு வெளியில வர்றப்ப என்னோட சோல் வந்து என்னையும் அறியாம உள்ள எழுந்த ஆத்மா பாடுறது நல்லா தெரியுது. நான் பாடல, சோல்ல இந்த சாங் தான் ஓடுது. எந்த சாங்கு?
உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு கற்றுத்தாரும் தெய்வமே.
நான் பிறந்து வளர்ந்த ஒரு கிராமம் பக்கத்துல புல்வாய்க்கரன்னு ஒரு கிராமம் இருக்கு. அப்ப அந்த சால்வேஷன் எக்ஸ்பீரியன்ஸ் முடிஞ்ச 2-3 நாள்ல என் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட எல்லாம் இந்த மாதிரி எனக்கு ஒன்று நடந்துருச்சுன்னு சொல்லிட்டு வரலான்னு சொல்லி பஸ்ல போயிட்டு அந்த பாட்டு ஓடிக்கிட்டே இருக்கு. நல்ல ஞாபகம் இருக்கு. கண்ணபுரான்னு அங்கே ஒரு பஸ் இருக்கும். அந்த பஸ்ல தான் நாங்கள் வருவோம். கூட்டம் பயங்கர நெரிசல். அதனால உள்ள ஏறுறதுக்கு இடமே இல்லை. டிரைவர் பக்கம் ஏறி டிரைவர் சைட்ல சீட்டுக்கு பின்னாடி நின்றுக்கிட்டு அந்த கூட்டத்துல வர்றேன், கண்ணீரா ஓடுது. எந்த பாட்டு தான் உள்ள ஓடுதுன்னா,
உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு கற்றுத்தாரும் தெய்வமே. உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு கற்றுத்தாரும் தெய்வமே.
இந்த நாமத்து மேல நாம விசுவாசம் வைக்கிறப்ப எவ்வளவு தப்ப நம்ம செஞ்சிருந்தாலும் சரி, அல்லது எவ்வளவு பெரிய தீமையை நமக்கு மத்தவங்க செஞ்சிருந்தாலும் பரவாயில்ல, கடைசி அவர் நன்மையா முடிச்சுட்டு போயிடுவார்.
ஆமென். எஸ்.
அல்லேலூயா.
ஹalleluya.
அதான் நடக்கும். உங்களுக்கு கிளைமேக்ஸ் தான் முக்கியம்.
கிளைமாக்ஸ் தான் முக்கியம்,
அதாவது கடைசியா என்ன நடக்க போகுதுங்கிறதா.
முக்கியம்
இடையில ஆயிரம் நடந்திருக்கும், ஆனா கடைசியில எல்லாம் எனக்கு தான் சாதகமா முடிஞ்சு ஆகணும்.
ஆகணும்.
ஏன்னா நான் அறிஞ்சிருக்கிறேன். நாம அப்படி ஆல்ரின் வந்ததுல இருந்து, அப்பா வந்ததுல இருந்து ஹைலைட் பண்ணது என்னன்னா நாமம், நாமம்.
நாமும் அப்படி, நாமம் அதுதான் உங்களுக்கு சேமம்.
அல்லேலூயா.
ஹalleluya.
நாமத்தை அறிஞ்சிருக்கிற ஜனம் நீங்களும் நானும்.
ஆமென்.
நம்மளோட பேசுறது யாருன்னு நமக்கு தெரியும், நாம ஆராதிக்கிறவர் யாருன்னு நமக்கு தெரியும், நான் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார்.
இன்னார் என்று இன்னார்
நேற்று டிவோஷன் ஆண்டவர் சொன்ன, இன்னைக்கு டிவோஷன் தான் நினைக்கிறேன். என்ன சொன்னாருங்கிறது முக்கியம் இல்லை, இன்னார் சொன்னார்.
இன்னார் சொன்னார்.
அல்லேலூயா.
ஹalleluya.
என்னடா கோயிலுக்கு போறீங்க, பைபிள்ல இருந்து ரெண்டு வார்த்தையை சொல்றாங்க, அதை நம்பிக்கிட்டு இப்படி எல்லாம் தெம்பா திருறீங்களே அப்படின்னா, சொன்னாருங்கிறது முக்கியம் இல்ல, சொன்னவர் இன்னாருங்கிறது எனக்கு தெரியுது.
சொன்னவர் இன்னார் என்பது எனக்கு தெரியும்.
அந்த நாமம், அல்லேலூயா, அந்த நாமம் அதிசயம் செய்யும்.
அந்த நாமம். ஹalleluya. ஆமென்.
அதனால என்ன சங்கடம் உங்க வீட்டுல, என்ன அவமானம், என்ன சிக்கல் இருந்தாலும், என்ன நஷ்டம் இருந்தாலும் பல்ல கடிச்சுக்கிட்டு அவரோட நடந்துருங்க.
ஆமென்.
முந்த நாள் கூட நான் சொன்னேன், பிள்ளைங்களே தவறு பண்ணிடுவாங்க, ஒரு பெரிய அவமானம் பிள்ளைங்களுக்கு. ஆனா ஒரு தகப்பனா நம்ம செய்ய வேண்டியது என்னன்னா, அவமானத்தோடு இருக்கிற, தோல்வியோடு இருக்கிற அந்த புள்ள கையை பிடிச்சிக்கிட்டு, அல்லது அந்த பிள்ளையை தூக்கிக்கிட்டு, அல்லது அந்த பிள்ளைய மடியில போட்டுக்கிட்டு, அந்த அவமானத்தோட அந்த தோல்வியோட நம்மளும் சேர்ந்து என்ன செய்வோம்?
நடப்போம்.
ஏய், உங்க அப்பன் உன் கூட இருக்கேன், ஆனா படைச்சவர் உனக்கு நியாயம் செய்வார், படைச்சவர் அதிசயம் செய்வாரு.
எஸ், செய்வாரு.
பெத்தது நீங்க, படைச்சது அவரு.
படைச்சது அவரு,
பெத்தவங்க நீங்க, தோல்வியோட தூக்கி சுமங்க, அதிசயத்தை அவர் செய்வாரு.
செய்வாரு.
அல்லேலூயா.
ஹalleluya.
சொல்லுங்க, மிஸ்டேக்க நான் செஞ்சேன், மிராக்கிள் அவர் செய்வார்.
மிஸ்டேக்க நான் செஞ்சேன், மிராக்கிள அவர் செய்வாரு.
அல்லேலூயா.
ஹalleluya.
அங்கதான் இந்த பாவி இப்படி ஒரு
புனிதனாகி விட்டேன்.
அல்லேலூயா.
ஹalleluya.
என் ஃப்ரெண்டு சமீபத்தில் எனக்கு டெக்ஸ்ட் பண்ணான், இன்னும் ஆண்டவர் அறியல, அவன் பேர் முருகன். அவன் ஒரு சிம்பிளா ஒரு டெக்ஸ்ட் பண்ணான், you are a noble soul அப்படின்னு.
எஸ்.
அல்லேலூயா. அவன் என்னத்தை விளங்கிட்டானா என்னன்னா தெரியல.
ஹalleluya.
இப்ப எல்லாம் அவனுக்கு தொடர்ந்து விரட்டி விரட்டி இப்ப நான் ஒரு டெக்ஸ்ட் பண்ணேன்னா கடைசியில ஆமேன்னு போடுறான்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹalleluya.
நம்ம ஸ்லாங் வந்துருச்சு, பிரைஸ் lord ன்னு சொல்றான் போன் அடிச்ச உடனே. ஆமா, ரொம்ப நெருங்கி வந்துகிட்டு இருக்கிறான் ஆண்டவருக்கு.
எஸ்.
அல்லேலூயா.
ஹalleluya.
அவன் பக்கத்துல இருக்கிற ஒரு பெரிய கோயில், அங்க வந்து நேர்ச்சி எடுக்க போறப்ப அவன் தான் நேர்ச்சிக்கு போவான். ஆனா கடாயை பிடிச்சிட்டு போனது நானு.
இந்த ஆத்துக்குள்ள, வைகை ஆத்துக்குள்ள அந்த போட்டோலாம் இருக்கு. அந்த கடாயை வெட்ட போற கடாயை பிடிச்சிக்கிட்டு நான் தான் போயிருக்கிறேன். அல்லேலூயா.
ஹalleluya.
ஆனா எப்படி இருந்த ஆளை, எவ்வளவு தவறு, எவ்வளவு சிரமம், எவ்வளவு அவமானம், ஆண்டவர் அப்படி அப்படி புரட்டி போட்டாரு.
புரட்டி போட்டார்.
நீங்க எல்லாம் கவலையே படாதீங்க. கையை பிடிச்சிக்கிட்டு நடந்தா போதும். கவலைப்பட சொல்ல, கையை பிடிச்சிட்டு நடறான்றாரு.
காய பிடிச்சிட்டு நடுறாப்பா.
அல்லேலூயா.
ஹalleluya.
என்னோட லைஃப்ல 30 வயசுக்கு பிறகு இப்படி சடுதியா மாற்றி போட்டு நினைவுல வராத, கனவுல வராத இப்படி ஒரு வாழ்க்கையை ஆண்டவர் தர முடியும்னா இன்னும் நல்லது செய்ய முடியும் சாமி.
ஆமென்.
அந்த நாமத்துக்கு அப்படி ஒரு பவர் இருக்கு சாமி.
அந்த நாமத்துக்கு அப்படி ஒரு பவர் இருக்கு சாமி.
அதான் சாமி நம்ம தம்பு நேம்.
அதுதான் நமக்கு தெம்பு. நேம்.
அல்லேலூயா.
ஹalleluya.
அவர் என்ன காசையா கொடுத்துட்டு போறாரு?
இல்லையே, பேரை கொடுத்துட்டு போனார்.
பேரை கொடுத்துட்டு போனாரு. எல்லா நாமத்துக்கும் மேலான அந்த நாமத்தை ஆராதிக்கிற, அந்த நாமத்தை அறிஞ்சிருக்கிற, அந்த நாமத்தை உயர்த்துகிற என் முகம் வெட்கப்பட்டு போக விடவே மாட்டார்.
நாமத்தை மாட்டார், மாட்டார்.
அல்லேலூயா.
ஹalleluya.
சங்கீதம் 20ல சொல்லப்பட்டிருக்கு, சில ரதங்களை குறித்தும்
சிலர் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார்கள், எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுவோம்.
நாங்களோ ரதத்தை மேன்மை பாராட்டினவன் முறிஞ்சு விழுந்தான்.
எஸ்.
ஆனா கர்த்தருடைய நாமத்தை மேன்மை பாராட்டின நாங்க சொல்லுங்க, எழுந்து நிமிர்ந்து, எழுந்து நிமிர்ந்து.
எழுந்து எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம். எழுந்து நிமிர்ந்து.
சில பேர் வந்திருக்கிறீங்க. நான் வந்து உட்கார்ந்தோடனே ஆண்டவர் சொன்னார், எழுந்து நின்னாலே போதும் பாஸ்டர், இந்த கஷ்டத்துல இருந்து வெளியில வந்தாலே.
எஸ், போதும் பாஸ்டர்.
ஆண்டவர் சொல்லார், எழும்புறது மட்டும் இல்ல,
நிமிர்ந்து கெத்தா.
கெத்தா சொல்லுங்க, கெத்தா. இனிமே என்ன மரியாதை போச்சு, பயங்கர கேவலம், எனக்கு என் குடும்பத்துக்கு ஒரு மரியாதை இனிமே என்னன்னா இல்ல நீங்க சொல்றீங்க.
இல்ல.
ஆனா தேவன் சொல்றாரு, இந்த பிரச்சனையில நீ எழுந்து நிப்ப.
எஸ்.
ஆனா எப்படி நிப்ப?
நிமிர்ந்து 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 எழுந்து நிமிர்ந்து.
நிமிர்ந்து, நிமிர்ந்து, எழுந்து நிமிர்ந்து. அல்லேலூயா. நம்மளை எழுந்து நிற்க பண்ணுன தேவன் மத்தவன் என்ன பண்றாருன்னா நிமிர்ந்து நிக்க முடியாத அளவுக்கு முறிஞ்சு விழுறான்.
எஸ்.
அல்லேலூயா.
ஹalleluya.
அவன் சும்மா விழல, சும்மா விழுந்தவன் கூட எழும்பிடுவான். முறிஞ்சு விழுந்தவன் உங்களுக்கு எதிரான காரியம் திரும்ப எழும்ப முடியாத அளவுக்கு முறிஞ்சு விழுது.
எழுந்து கொள்ளும்.
விழுந்து கிடந்த நீங்க எழுந்து நிமிர்ந்து
நிமிர்ந்து நிற்கிறீர்கள்.
உன்னை பயமுறுத்துற காரியத்தை குறிச்சு கலங்காத, எழ முடியாத அளவுக்கு அதை நான் திரும்ப முறிச்சு கீழே போடுவேன்.
எஸ்.
அல்லேலூயா சொல்லுங்களேன்.
ஹalleluya.
ஆமென் சொல்லுங்க.
ஹalleluya. ஆமென்.
அல்லேலூயா.
ஹalleluya.